திருவள்ளூர் பக்கத்துல இருக்கிற திருவலங்காடு சின்னம்மாப்பேட்டை தான் இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற வீட்டு மனைகள். சென்னை டு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை பக்கத்துல திருவள்ளூர், அரக்கோணம், காஞ்சிபுரம் இந்த 3 ஊரையும் இணைக்கிற மையமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திருவாலங்காடு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து 500 மீட்டர்ல நம்ம மனை அமைஞ்சிருக்கிறதால எந்த ஊருக்கு வேணாலும் உங்களால நினைச்ச நேரத்திற்கு வந்து போக முடியும். சிட்டிக்குள்ள வந்து போறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாவும் வசதியாவும் இருக்கும். திருவாலங்காடு பிரசித்தி பெற்ற மிகவும் புகழ் வாய்ந்த சிவனாலயம் அமைஞ்சிருக்கிற புண்ணிய பூமி. பரந்தூர் விமான நிலையம் இந்த ஊருக்கு பக்கத்துல வர்றது இன்னும் கூடுதல் சிறப்பு. அம்பத்தூர் மாதிரி அடுத்த தொழில் நகரமா இந்த பகுதி வளர்ச்சி அடைஞ்சுகிட்டு இருக்கு. இந்திரா மெடிக்கல் காலேஜ், உலகம் தரம் வாய்ந்த கல்லூரிகள், பள்ளிகள்னு இந்த பகுதியை சுற்றி எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்ல, யாருமே கொடுக்க முடியாத விலையில நம்ம ஆதித்யா பில்டர்ஸ் ரொம்ப குறைந்த விலையில வீட்டு மனைகள் தராங்க. 15 லட்சம் ரூபாயில சிங்கிள் பெட்ரூமும் 20 லட்சம் ரூபாயில டபுள் பெட்ரூமும் மனையோட சேர்த்து அவங்களே கட்டி தராங்க. கையில பணம் இல்லையே அப்படிங்கிற கவலையே உங்களுக்கு வேணாம். நம்ம ஆதித்யா பில்டர்ஸ் 90% வரைக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணி தராங்க. ஆதித்யா பில்டர்ஸ்க்கு வாங்க, உங்க கனவு இல்லத்தை புக் பண்ணிட்டு போங்க.